வகையான வாசனை திரவியங்கள் அதுக்குள்ள உட்பட்டு தான் வரும். இந்திரகோப பூச்சி, நத்தச்சூரி, சந்தனம், புன்னை மரம், வேங்கை மரம். இந்திரகோப பூச்சி இது வந்து இப்போ உடனே கிடைக்காது. இது மழை காலத்துல தான் கிடைக்கக்கூடிய பொருள். இல்லை நெத்தியில் வச்சுக்கிட்டு போனால் போதும். ஒரு நாளைக்கு 1008 முடியுமா சொல்லணும். அப்போ 21,000 உரு சொல்லணும். 26,000 உரு சொன்னால் இந்த மை வந்து முழுமையான உயிர் பெற்று சர்வ வசிய மை அப்படின்னு சொல்லக்கூடிய 8 வசியமாடும், பெண் வசியாடும், சிறு வசியாடும், தொழில் வசியாடும், சர்வ ஜனங்கள் வசியமாகும். இந்த மையை வந்து நெத்தியில் வச்சுக்கிட்டு போனாலுமே
உங்களோட வீட்டுக்கோ இல்லை கம்பெனிக்கோ எந்த மாதிரியான மூங்கில் டிசைனில் சன்ஷேட்லேருந்து சேர் வரைக்கும் என்ன வகையான டிசைனாக இருந்தாலும் நாங்களே செய்து தரோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.
Oriflame beauty product and health product. Beauty product எடுத்தோம் அப்படின்னா lipstick, eyeliner, mascara, foundation, shampoo, hair growth oil, night cream, day cream, sunscreen plus perfumes இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஹெல்த் ப்ராடக்ட் எடுத்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ், வெயிட் கெயின்கான ப்ராடக்ட் மட்டும் இல்லாம ஹெல்த் கேர்க்கான product, omega 3, vitamin, iron, multi vitamins இதுக்கான கேப்சூல்ஸும் அவைலபிளா இருக்கு. ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறவங்க 7200919567 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் மேலூர் முண்டா ஜெயநாத சுவாமிகள் பேசுகிறேன். என்று ஆன்மீக யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, வசியத்தில் 8 வகையான வசியம் உண்டு. திரிவசியம், சத்ருவசியம், ராஜவசியம், புருஷவசியம், பெண் வசியம், மிருகவசியம். நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னா 4-5 மூலிகைகளை கொண்டு சகல தொழிலிலும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வசிய மை பார்க்க போறோம். இது ஆண் பெண் வசியமாடும், சகல வசியமாடும், தொழில் சார்ந்து தொழில் விஷயத்துக்கு சிறப்பான ஒரு அஞ்சன முறை இது. வியாபாரம், போக்குவரத்து அது உள்ளவங்களுக்கு இது ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த மையுடைய இன்னைக்கு முறை எப்படி அப்படின்றத நம்ம வந்து சொல்ல போறோம். இதுல தொழில் சார்ந்து வியாபார போக்குவரத்து உள்ளவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதுக்கு என்ன மூலிகை இப்போ பயன்படுத்த போறோம்னு சொன்னா நம்ம முன்கை சொல்லியிருக்கோம். வெள்ளை விஷ்ணு கிரந்தி, வெள்ளை இருக்கன், வெள்ளை காக்குன வெறு, ஸ்ரீதேவி செங்கல் நீர், குப்பமேனி, அதே மாதிரி இந்திரகோப பூச்சி, நத்தச்சூரி, சந்தனம், புன்னை மரம், வேங்கை மரம். இதை வந்து நம்ம கருக்கி வச்சிருக்கோம். இதை எப்படி பயன்பாட்டு கொண்டு வர்றதுன்னு பார்த்துக்கலாம். ஜனக்கள், குங்குமப்பூ எல்லாத்துக்கும் என்னடா ஒரே மாதிரி சேர்க்குறீங்கன்னு சொல்லுவாங்க நினைப்பாங்க. இது வாசனை திரவியங்கள் எல்லாமே ஒட்டு 8 வகையாக வரும். அதில் சிலதுக்கு இந்த ஏரலஞ்சில் தைலம் இந்த மாதிரி வர்றது அந்த மூலிகைகள் தான் மாறும் தவிர 8 வகையான வாசனை திரவியங்கள் அதுக்குள்ள உட்பட்டு தான் வரும். வசியத்துக்கு வேறு மாதிரி அரைக்கணும். அதே மாதிரி ஸ்தம்பனத்துக்கு முறையில் அதுக்கு வேறு மாதிரி அரைக்கணும். பேதனத்துக்கு தனி வரும், மாரண மைக்கு அதுக்கு தனியாக வரும். இதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க முடியாது, தனித்தனியாக தான் வரும். இந்திரகோப பூச்சி இது வந்து இப்போ உடனே கிடைக்காது. இது மழை காலத்தில் தான் கிடைக்கக்கூடிய பொருள். அதனால் இது நம்ம ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கனால அது வந்து நம்ம ஆப்ட் பண்ணிக்கிறோம்.
பச்சை கற்பூரம். இந்த அளவு முக்கியம் கிடையாது, நமக்கு தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணி போட்டுக்கலாம். சந்தன பவுட்ரு, கோரோசனம், கஸ்தூரி, புனுகு, அரகஜா, தேன், ஏரழிஞ்சில் தைலம், ஏரழிஞ்சல் தான். அது வந்து நம்ம கறிக்கு வச்ச அந்த மூலிகை அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஜவ்வாது அத்தர் எல்லாமே அத்தர் வகை தான். எல்லா அத்தரும் போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்ச சாண்டல் எது வேணாலும் போடலாம்.
இந்த மை 2 ஜாமம் அரைக்கணும். 2 ஜாமம் என்பது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். 5 மணி நேரம் அரைக்கக்கூடிய மை. ஒரு ஜாமம் என்பது 2.5 மணி நேரம். 2.5 மணி நேரம் அரைத்து இதில் நெத்தியில் வச்சுக்கிட்டு போனால் போதும். ஆனால் 21 நாள் இதுக்கு வந்து பூஜை உருவு கொடுக்கணும். 21 நாளும் ஒவ்வொரு அந்த அந்த அதுக்குண்டான வசியத்துக்கு உண்டான மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்தை வந்து 21 நாள் வந்து பூஜை கட்டணும். இந்த மைக்கு வந்து பூஜை கட்டினா இந்த மை வந்து உயிர் பெறும். ஒரு நாளைக்கு 1008 முடியுமா சொல்லணும். அப்போ 21,000 உருவு சொல்லணும். 26,000 உருவு சொன்னால் இந்த மை வந்து முழுமையான உயிர் பெற்று முழு பலனை அளிக்கும். அதுக்குண்டான மந்திரம் சொல்லியே நம்ம வந்து இதை அரைச்சி உருவு எடுத்து மறுபடியும் 21 நாள் நம்ம வந்து அந்த பூஜையில் வச்சு இதுக்கு அந்த உருவு கொடுக்கணும். உருவு கொடுத்தோம்னா இந்த மை வந்து முழு பலனை நமக்கு வந்து கொடுத்துரும். தொழிற்ஸ்தானங்கள், வியாபார போக்குவரத்து இதில் உள்ளவங்களுக்கும் இந்த கடைக்கு உண்டான அந்த தாயத்து முறையில், தொழில் விஷய தாயத்து முறையில் போட்டு கொடுத்தாலும் இது அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து சர்வ வசிய மை அப்படின்னு சொல்லக்கூடிய 8 வசியமாடும், பெண் வசியாடும், சிறு வசியாடும், தொழில் வசியாடும், சர்வ ஜனங்கள் வசியமாகும். இந்த மையை வந்து நெத்தியில் வச்சுக்கிட்டு போனாலுமே எல்லாமே வசியம் ஏற்படும். இது வந்து வியாபார போக்குவரத்து எல்லாமே மேன்மடையும். போகிற காரியங்கள் வெற்றியடையும். நாளுக்கு நாள் இதோடைய அற்பத்தை சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு பொக்கிஷமாக பார்க்கணும். இந்த மையம் வந்து 5 மணி நேரம் அரைத்து எடுத்து பயன்பட வேணும். 21 நாள் பூஜை கட்டி இதான் இந்த மையம் வந்து பயன்படும். அதுக்கடையில் நம்ம அரைத்ததும் அப்படியே பூசலாமான்னா வேலைக்கு ஆகாது. நன்றி, வணக்கம்.